Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் 4ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சிறு வயதில் தருணுக்கு மதுவை பிடிக்கும். தனது தங்கை என்று தூக்கி கொண்டு திரிவான். அவள் அவ்வளவு அழகாக பொம்மை போன்று இருப்பாள். அத்துடன் அவளது செய்கைகள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகாக ரசிக்கும்படி இருக்கும். அவனை விட 3 வயது சிறியவள். எனவே அவனுக்கு விளையாட்டு பொம்மை அவள்தான். இதெல்லாம் செந்தூரி பிறந்து கொஞ்சம் வளரும் வரைதான். ஏனெனில் செந்தூரி பிறந்து வளர ஆரம்பிக்க பிரச்சனைகளும் ஆரம்பித்தது. செந்தூரிக்கு சிறு வயதிலிருந்தே பொறாமை அதிகம். அதே போல் தன்னைத்தான் அனைவரும் கவனிக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. ஒரு முறை நடக்கும்போது கீழே விழுந்து விட்டாள். அந்த நேரம் அருகில் மது இருக்க அங்கு வந்த சங்கரி மதுதான் விழ வைத்தது என்று நினைத்து மதுவுக்கு அடித்து செந்தூரை சமாதானப்படுத்தினார். அதை பார்த்ததிலிருந்து தான் என்ன செய்தாலும் அதில் மதுவை மாட்டிவிட்டு மதுவுக்கு அடி விழுவதை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். மதுவின் மறுப்புகள் எதுவும் கவனிக்கப்படாமல் சின்ன குழந்தை பொய் சொல்லாது என இவளை தாங்களே பொய்க்காரியாக நினைத்து கொண்டனர். அப்படிதான் தருணின் விளையாட்டு பொருட்களை உடைத்து வைப்பது, அவளில் பாட புத்தகங்களை கிழித்து வைப்பது, அவனுடைய பிடித்த உடையை பாழாக்குவது எல்லாம் செந்தூரி. ஆனால் அடியும் வெறுப்பும் மதுவுக்கு. இப்படி எல்லா பழியும் விழுவதால் வீட்டினருக்கு சிறு வயதிலேயே அவளை பிடிக்காமல் போனது. ஆனால் வருணிடம் செந்தூரியின் எந்த வேலையும் எடுபடாது. அவனுக்கு அவளை கண்டாலே ஆகாது. அவன் மட்டுமே அந்த வீட்டில் அவளுக்கு ஆறுதல். அவளை வீட்டில் யாருக்கும் பிடிக்காத போதும் பாடசாலையில் அனைவருக்கும் செல்லப்பிள்ளை மது. அவளது உண்மையான முகம் அங்கேதான் வெளிப்படும். படிப்பிலும் விளையாட்டிலும் எப்பவும் முதலிடம்தான். செந்தூரிக்கு படிப்பு எப்போதும் எட்டிக்காயாக கசக்கும். எனவே முதலிடம் வரும் மதுவை ஏதாவது செய்ய சந்தர்ப்பம் பார்த்திருந்தாள். அவளுக்கு 2 நண்பர்கள் இருந்தனர். கதிர், மாதுரி, மது மூவரும் பாலர் வகுப்பிலிருந்து ஒன்றாக இருக்கின்றனர். அவளது வீட்டை சுற்றி அனைத்தும் இவர்களுக்கு தெரியும். எனவே அவளுக்கு ஆறுதலாக இருப்பார்கள். அவர்களை பிரிக்க செந்தூரி பலவாறு முயற்சி செய்தும் எதுவும் பயனளிக்கவில்லை. அப்படி இருக்கும் போதுதான் 12வது பரீட்சை முடிந்து கதிர் வெளிநாட்டிற்கு அவனது தந்தையுடன் செல்ல மாதுரியும் மதுவும் மட்டும் இங்கு இருந்தனர். மாதுரி செல்வா என்று ஒருவனை யாருக்கும் தெரியாமல் காதலித்து வந்தாள். ஆனால் அதை மாதுரிக்கு கூட அவள் சொல்லவில்லை. அவளது 12ஆம் வகுப்பு புத்தகம் ஒன்றில் அவளது காதல் கடிதம் ஒன்று தவறுதலாக மதுவின் பையினுள் வந்துவிட்டது.
பரீட்சை முடிந்தபடியால் இனி தேவையில்லை என்று கூறவே மதுவும் கவனிக்காமல் விட்டுவிட்டாள். ஏற்கனவே மது மீது பொறாமையாக அவளை வீழ்த்த காத்திருந்த செந்தூரியின் கையில் அந்த புத்தகமும் கடிதமும் சிக்கியது. அதில் மாது என்ற மாதுரியை அவன் குறிப்பிட்டிருக்க இவள் அதை மது என்று வாசித்துவிட்டு பெற்றோரிடம் மாட்டிவிட்டாள். அவள் கூறியதை மட்டும் வைத்து மதுவை அடிக்க மதுவோ அது மாதுரியினுடையது என்று கூறி அழுதாள். அதை கேட்டவர்கள் மாதுரி வீட்டுக்கு அழைத்துச் சென்று விசாரிக்க, எங்கே உண்மையை சொன்னால் தான் மாட்டிக்கொள்வோம் என்று நினைத்தவள் மதுதான் காதலிக்கிறாள், நான் கூட வேண்டாம் என சொன்னேன், ஆனால் அவள் கேட்கவில்லை என பொய் கூறிவிட்டாள். அவள் கூறியதை கேட்டு அதிர்ந்த மது அவளிடம் உண்மையை கூறுமாறு காலில் விழுந்து கெஞ்சியும் தந்தை மீதிருந்த பயத்தால் அவள் பொய் கூறி தப்பிக்கொண்டாள். அதிலிருந்து அவள் மாதுரியுடன் கதைப்பதில்லை. அவளை அங்கிருந்து தலைமுடியை பிடித்து இழுத்து வந்த ஜெயநாதன் தனது பெல்ட்டால் அடி வெளுத்துவிட்டு அப்படியும் கோபம் அடங்காமல் சங்கரிடம் சொல்லி நன்கு பழுக்க காய்ச்சிய கம்பியால் காலில் ஆழமாக சூடு வைத்துவிட்டு அத்துடன் அவளது படிப்பை நிறுத்தினர். அவள் எவ்வளவோ அழுது கெஞ்சியும் அவர் படிக்க வைக்கவில்லை. அதில் செந்தூரிக்கு ஏகத்துக்கும் சந்தோஷம். 12வது படிக்கும் போதே காதலித்தாள் என்று தருணுக்கு அவள் மீது வெறுப்பு கூடியது. ஆனால் வருணுக்கு அவள் அப்படி செய்திருக்க மாட்டாள் என தெரியும். எனவே எப்போதும் போல பாசமாக இருந்தான். படிப்பை நிறுத்திய ஒரு வருடத்திற்கு பின் வீட்டில் சும்மாதானே தண்டத்துக்கு இருக்கிறான், நாளைக்கு எனக்கு தெரிந்த ஹோட்டல் ஒன்றில் சர்வராக சேர்த்து விடுவேன், அங்கேயும் காதல் கீதல் என்று வந்தால் கொன்று புதைத்திடுவேன் என இரவு உணவின் போது ஜெயநாதன் கூறிவிட்டு செல்ல செந்தூரி அவளை ஏளனமாக பார்த்து சிரித்துவிட்டு சென்றாள். அனைவரும் சென்ற பின் மெதுவாக அவள் அருகில் வந்த வருண், அக்கா, எந்த வேலையும் அவமானம் கிடையாது, நீ வேலைக்கு போ, ஆனால் சம்பளத்தை மட்டும் வீட்டில் கொடு, அங்கு டிப்ஸ் தர காசை கொடுக்காத என்றான். ஏன் என புரியாமல் கேட்டவளுக்கு, நீ 12வது பாடகசாலையிலேயே 3வது வந்திருக்கிறாய், ஆனால் அவர்கள் உன்னை படிக்க வைக்காமல் ஹோட்டலில் சர்வராக சேர்த்து விடுவது நல்லாவா இருக்கு? அதனால நீ இவர்களுக்கு தெரியாம கரஸ்ல படி, அதுக்கு டிப்ஸ் காசை பயன்படுத்து, கேட்டா கொஞ்சம் டிப்ஸ் ஒவ்வொரு நாளும் கொடு, உனக்கு நான் தெரிந்த ஒரு சாரிடம் என்ன செய்ய வேண்டும்னு கேட்க படிக்க தேவையானது எல்லாம் வாங்கி தரேன், நீ படி என்று ஊக்கப்படுத்தினான். ஒரு வருடம் முழுவதும் காசு சேர்த்து அந்த காசினை கொண்டு தனது தம்பியின் உதவியுடன் ஆர்கிடெக்ட் படிக்க ஆரம்பித்து ஒரு வழியாக பல போராட்டங்களுக்கு பிறகு அவளது கனவான இன்டீரியர் டிசைனர் ஆகிவிட்டாள். இது தம்பியை தவிர யாருக்கும் தெரியாது. அவனே தனக்கு வேண்டுமென தந்தையிடம் லேப்டாப் வாங்கி அவளுக்கு படிக்க கொடுத்திருந்தான். அதன் மூலம் ஆன்லைன் வேலைக்கு அவளை விண்ணப்பிக்க வைத்து வீட்டிலிருந்தபடியே வேலை செய்து அவளது வங்கி கணக்குக்கு பணம் வர வைத்தான். இதை பற்றி வீட்டில் கூறாதே, உன்னிடமிருந்து பணத்தை மட்டுமே உறிஞ்சுவார்கள். உன்னை அவர்கள் ஒருபோதும் மனுஷியாக கூட கருத மாட்டார்கள். உன்னிடம் சர்வர் வேலை மட்டும் இருந்தால் உன்னை எப்போது வேண்டுமானாலும் வீட்டை விட்டு அனுப்புவார்கள். அப்போது இந்த வேலையும் பணமும் தேவைப்படும். அதை வைத்து இனியாவது உனக்கு பிடித்தது போல வாழ வேண்டும். இதை பற்றி தெரிந்தால் இந்த வீட்டுக்கு பணம் காய்க்கும் மரமாக உன்னை பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என அவர்களை பற்றி சரியாக கணித்து கூறியிருந்தான் வருண். அதனாலேயே அவர்களுக்கு மட்டுமல்ல, விதுரன் வீட்டினருக்கும் அவளை பற்றி எதுவும் தெரியாது. வருண் எவ்வளவோ சொல்லியும் அவனது படிப்புக்குரிய காலேஜ் ஃபீஸ் மதுதான் கட்டுகிறாள். அவள் இன்டீரியர் டிசைனராக முதன் முதலில் வாங்கிய சம்பளத்தில் தனது தம்பியுடன் யாருக்கும் தெரியாமல் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு தனது சந்தோஷத்தை கொண்டாடியவள் தம்பியிடம் அவனது படிப்பு செலவை தான் பார்ப்பதாக கூறி அவனது பகுதி நேர வேலையை விட்டுவிட்டு படிக்கும் வேலையை மட்டும் பார்க்கும்படி கூறியிருந்தாள். அதிலிருந்து அவனும் கவனமாக படிப்பை மட்டும் பார்க்கிறான். இந்த திருமணம் பற்றி எதுவும் அவனுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இதை பற்றி அறியும் போது அவனது நிலை என்ன, அவன் என்ன முடிவெடுப்பான் என்ற யோசனையே மதுவுக்கு தலைவலியை அதிகரித்தது. காலையிலிருந்து எதுவும் சாப்பிடாதது மற்றும் அதிக நேரம் அழுததும் அவளுக்கு தலைவலியை உண்டாக்கியதில் சிறிது நேரத்திலேயே நித்திரையில் இருந்து எழுந்திருந்தாள் மது. எழுந்ததிலிருந்து மீண்டும் தனது நினைவுகளில் மூழ்கியிருந்தவள் கதவு தட்டும் ஓசையில் அவசரமாக சென்று கதவை திறந்தாள். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.